கணபதியே நமக. அனைவருக்கும் வணக்கங்க. அதாவது நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம குலதெய்வம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வரல, நமக்கு வந்து குலதெய்வத்தோட அருள் வந்து நமக்கு கிடைக்கல. அதாவது நமக்கு வந்து நம்ம எங்கேயாவது போய் நம்ம ஜாதகம் பார்த்தாலோ, அல்லது நம்ம வீட்டுக்கு வந்து அந்த குடுகுடுப்பை இது பண்ணிட்டு வருவாங்க பார்த்தீங்களா, குடுகுடுப்பக்காரவங்க, அந்த இது குறி சொல்ல வர்றவங்க, இவங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா, உங்கள் வீட்டில் வந்து குலதெய்வ கட்டில் இருக்குது, குலதெய்வம் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வரல, அது வந்து வெளியில் நிற்கிது, அல்லது உங்கள் வீட்டுக்கிட்ட இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய இடத்துல வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாதிரி குலதெய்வத்தை வந்து கட்டுவாங்களா அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா, கட்டாயம் கட்டுறாங்கங்க. குலதெய்வம் எப்பேற்பட்ட தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்ல, அது பயங்கர உக்கிரமான தெய்வமாக இருந்தால் கூட இந்த தெய்வத்தை வந்து கட்டவே முடியாது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் அந் அப்பேற்பட்ட தெய்வத்தையும் வந்து குலதெய்வத்தை நமக்கு வந்து காவல் தெய்வமாக இருக்கட்டும், எந்த தெய்வமாக இருந்தாலுமே அதை வந்து கட்டிடுறாங்க. அதுக்கு வந்து காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பற்றி நம்மளை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க, அதாவது நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கிற உறவினர்களாக இருக்கட்டும், அதே போல் நம்மளோட கூட பிறந்த தங்கையோ அல்லது அக்காவோ அல்லது அண்ணனோ தம்பியோ, அந்த மாதிரி அண்ணனுக்கும் தம்பிக்கும் ஏதாவது ஒரு போட்டி பொறாமை, அதே போல் அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் வந்து போட்டி பொறாமை இருக்குது, நம்ம பெரியம்மா பொண்ணு சித்தப்பா பொண்ணு, அந்த மாதிரி நம்மளோட சொந்த ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்குள்ளேயே இருக்கவங்க, அதாவது நம்மளை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க தான் வந்து நம்ம குலதெய்வத்தை வந்து கட்ட முடியும். அதாவது நம்ம குலதெய்வம் வந்து நம்ம அங்காளி பங்காளி இவங்களுக்கு தான் வந்து தெரியும். அதாவது பங்காளி சண்டைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம அங்காளி பங்காளிகளுக்கு தான் வந்து நம்மளோட உடன் பிறந்தவங்க, நம்ம அக்கா பிள்ளைங்க, தம்பி பிள்ளைங்க, அந்த மாதிரி ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ், அதாவது பிளட் ரிலேஷனில் இருக்கவங்க தான் இந்த இதை வந்து குலதெய்வத்தை வந்து கட்டுறாங்க. அப்படி இல்லை அவங்க வந்து எந்த ஒரு இதுவும் செய்யலை அப்படின்னா, நம்மளை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுகளாக இருக்கவங்க, நம்ம கூட நெருங்கி பழகுறவங்க, நம்மளோட பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், அல்லது நம்ம வேலை செய்கிற இடத்துல இருக்கட்டும், நம்ம ரொ ரொம்ப க்ளோஸாக பழகி நம்மளை பற்றி எல்லாமே நம்ம சொல்லியிருப்போம். நம்ம குலதெய்வம் இது, நாங்கள் இந்த தெய்வத்துக்கு போனோம், இந்த வேலையை செஞ்சோம், நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாத்துட்டையும் ஷேர் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி ரொம்ப நெருங்கின உறவினர் உறவில் இருக்கவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் போராமப்பட்டு, சொத்து பிரச்சனை, அந்த மாதிரி நமக்கு வந்து நம்மளை விட அவங்க வசதியாக இருக்காங்க, நம்மளை அவங்க மதிக்கலை, அவங்க வந்து இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை இது பண்ணி வச்சுட்டு, நம்ம குலதெய்வம் வந்து நம்ம எந்த தெய்வத்தை வந்து நம்ம நல்லா கும்பிடுறோம், நமக்கு எந்த தெய்வத்தோட அனுக்கிரகம் வந்து நம்ம வீட்டில் இருக்கிறதுனால நமக்கு நல்லது நடக்குது அப்படிங்கிறத பற்றி நமக்கு கூட இருக்க ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், சொந்த பந்தமாக இருக்கட்டும், அல்லது நம்ம உடன் பிறந்தவர்களாக இருக்கட்டும், இவங்க தான் வந்து இந்த குலதெய்வத்தை கட்டுறது, தாந்திரிகம் பண்ணுறது, மாந்திரிகம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் வந்து அவங்க பொறுத்து போகாமல், ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாமல், ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த ஒரு மாதிரி போராம, அந்த மாதிரி போராம எண்ணங்களோட இவங்க வந்து குலதெய்வத்தை வந்து கட்டிடுறாங்க. ஆனால் அதோட விளைவு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு நல்லா நம்ம வீட்டில் வந்து நம்ம கணவராக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், எல்லாருமே வேலைக்கு போய்கிட்டு இருப்பாங்க, நம்ம குழந்தைங்களும் வேலைக்கு போய்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கு முதல்ல நம்ம கணவனுக்கு வேலை போகும், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃபுக்கும் வேலை போகும். அப்புறம் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை வச்சு நம்ம சமாளிச்சுக்கிட்டு இருப்போம், குழந்தைங்க வேலைக்கு போயிட்டு வருதுன்னு சொல்லிட்டு. கடைசியில் பார்த்தா அதுகளுக்கும் பிரச்சனை வந்து நமக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து நமக்கு வளர்ச்சி வர்றதை வந்து அப்படியே தடங்களாயிரும். ஏதாவது ஒரு காரணம் சொல்லி நம்ம செய்யாத தப்பை நம்ம மேலே பழியில போட்டு நம்ம வந்து அவங்க வந்து நம்ம வேலையை விட்டு துரத்திடுவாங்க. அப்படி இல்லைன்னா நம்மளை ரொம்ப அந்த வேலை செய்கிற இடத்துல வந்து கேவலப்படுத்தி நம்மளே அந்த வேலையை வந்து விட்டுட்டு வர்ற அளவுக்கு நமக்கு வந்து நெருக்கடிகள் வந்து அதிகமாக அந்த இடத்துல வந்து வரும். அப்போ அந்த மாதிரி தான் சமயத்தில் தான் வந்து நமக்கு வேலை போகும். அப்போ நம்மளோட வீட்டுக்கு வந்து நமக்கு வரக்கூடிய அந்த வருமானம் வந்து தடங்கலாயிருது. அப்புறம் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு வந்து நமக்கு கஸ்டமர் வர்றவங்க வந்து நம்மளை விட்டுட்டு வேறு பக்கம் போவாங்க. அதே மாதிரி சொந்த தொழிலில் வந்து நம்ம செய்யக்கூடிய அந்த பொருட்களாக இருக்கட்டும், நம்ம வாங்கி விற்கக்கூடியதாக இருக்கட்டும், அது வந்து சரியில்லாமல் போகிறது. அந்த மாதிரி தொழில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து முடங்கி போயிடும். அப்புறம் பார்ட்னர்ஷிப் கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அந்த பார்ட்னர்ஷிப்புக்குள்ளே சண்டை வந்து அந்த பார்ட்னரே நம்மளை வந்து ஏமாற்றிட்டு போகக்கூடிய வாய்ப்பும் வந்து வரும். அந்த மாதிரி நமக்கு எதில் வந்து நமக்கு லக்ஷ்மி நம்ம சம்பாதிக்கிறோமோ, நம்ம பணம் வந்து நமக்கு கிடைக்குதோ, அந்த இது பணம் வர்ற இடம் எல்லாமே நமக்கு தடங்களாகி அப்படியே பிளாக் ஆகி நின்றோம். அதே போல் சரி பண வரவு வந்து நமக்கு எல்லாமே வந்துட்டு இருக்கு, வேலையில் பிரச்சனை இல்லை, தொழிலில் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஓரளவுக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, திடீர்னு நமக்கு எதிர்பார்க்காத நோய் வந்து நம்மளை வந்து தாக்கக்கூடிய தன்மைகள் வந்து இருக்கும். திடீர்னு நம்ம நல்லா இருப்போம், திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உடம்புல வந்து ஏதோ தே தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து அதற்காக நம்ம வந்து வீணான செலவுகளை செஞ்சு அதுக்குரிய மாத்திரை மருந்துகளை எடுத்து நம்ம உடம்பை வந்து வீணாக்கி போவோம். அதே மாதிரி ஒரு நல்ல ஹெல்த்தியாக இருப்பாங்க, அவங்களோட உடம்பு வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க உடம்புல என்னதான் நோய் இருக்குன்னே தெரியாத அளவுக்கு அவங்க ரொம்ப ஆளே உருவம் மாறி போய் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு சில கஷ்டங்கள் வந்து நமக்கு நேரடியாக கண்கூட பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய குடும்பத்தில் வந்து இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து எங்கிட்டாவது ஆஃபீஸ்க்கோ எதுக்கோ வேலைக்கு போகிற இடத்துலையோ அல்லது ஒரு கோயிலுக்கு போகிற இடத்துலையோ அல்லது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிற இடத்துலையோ போகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவங்க வண்டியில் வந்து ஆக்சிடென்ட் ஆகும். அவங்க டூ வீலரில் போனாலும் சரி, ஃபோர் வீலரில் போனாலும் சரி, ஆக்சிடென்ட் ஆகி அவங்களுக்கு கை கால் உடையும். அல்லது ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆக்சிடென்ட்டில் நிறைய பேர்த்துக்கு உயிரே கூட போயிடுது. ஒரு சிலர் பேர்த்துக்கு வந்து நமக்கு நேரங்காலம் சரியில்லை நம்ம ஜாதகத்தில் அப்படின்னு சொன்னால் அவங்களோட உயிரும் வந்து திடீர்னு வந்து நல்லா இருந்தவங்க அந்த ஆக்சிடென்ட்டில் வந்து இறந்து போயிடுறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எதனால நடக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி நமக்கு வந்து எல்லா விஷயங்கள்லையுமே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நம்ம வீட்டில் வந்து வ வளர்ச்சி அடைகிறத பூரா நம்மளை ஒவ்வொன்றா பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி நம்மளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க நகைகளை வந்து கொண்டு போய் கடனை நம்ம வந்து அடகு வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதை அடகு வச்சுட்டு அதை வட்டிக்கு விட வட்டியை வந்து கட்டக்கூட முடியாத அளவுக்கு நம்மளை வந்து துன்புறுத்தக்கூடிய அந்த வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஏன்னா நம்ம குலதெய்வம் வந்தால் தான் நமக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், மற்ற தெய்வமாக இருக்கட்டும், நமக்கு வந்து அருள் கொடுக்க முடியும். அந்த குலதெய்வத்தையே அவங்க கட்டி வச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம எத்தனை கோயில்களுக்கு போனாலும் சரி, எத்தனை குருமார்களை பார்த்து நம்ம போய் நம்ம வழிபட்டாலுமே நம்மளுடைய குல குலதெய்வ கட்டை வந்து அவங்களால நீக்க முடியாது. நம்ம அந்த கஷ்டத்துலேருந்து நம்மளால் வெளியில் வரவே முடியாது. வாழ்க்கையே ரொம்ப போராட்டமாயிரும். அமைதியாக சந்தோஷமாக குடும்பத்தோடு நல்லா இருந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா திடீர் திடீர்னு வேலை நிமித்தமாக பிரிஞ்சு போகிறது. அதே போல் பிள்ளைங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இஷ்டத்துக்கு வந்து ஏதாவது ஒரு செஞ்சுட்டு நம்மளை வந்து கவனிக்காமல் விடுறது. இந்த மாதிரி சில கஷ்டங்கள் வந்து நமக்கு வந்து வரும். நம்ம வந்து பொண்ணை வந்து நல்லா வந்து நம்ம மேரேஜ் பண்ணி கொடுத்துருப்போம். அங்கே போய் பார்த்திங்கன்னா அங்கே வாழ முடியாமல் ஏதாவது ஒரு பிரச்சனைனால நம்ம குழந்தைங்க நம்ம வீட்டுக்கு திரும்பி வர்றது. அதே போல் நம்ம பையனை வந்து பையனுக்கு வந்து ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணியிருப்போம். அந்த பொண்ணு வந்து நம்ம பையனோட வாழ மாட்டேன்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு அவங்க திரும்பி போகிறது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த மாதிரி கெட்ட கெட்ட சகுனங்கள், அபசகுனங்களாக நம்ம வீட்டில் வந்து நடந்துட்டு இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு நமக்கு வேலை போயிடுச்சு, ஒருத்தர் நல்லா இருக்க தொழில் வந்து படுத்துருச்சு, ஒருத்தர் நல்ல வேலைக்கு போய்கிட்டு இருந்தா திடீர்னு வேலை போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம உடனே உஷாராயிரணும். அப்போ நம்ம குலதெய்வத்தை வந்து யாரோ கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வத்தை வந்து நம்ம வந்து மனசார நம்ம வந்து கூப்பிடணும். நம்ம வீட்டில் வந்து நம்ம தீபம் பொருத்தி நம்ம மனசார கூப்பிடணும். அதை எப்படி கூப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க ஒரு கணபதி கோயிலுக்கு போகணும். போயிட்டு அந்த கணபதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செதறு தேங்காய் வந்து நம்ம நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாத்து தலையும் சுற்றிட்டு போய் அந்த தேங்காயை கொண்டு போய் கணபதி கோயிலில் வந்து நம்ம வந்து முன்னாடி ஒரு செதறு தேங்காயை உடச்சிட்டு கணபதிக்கு போய் உள்ளே போய் அருகம்புல் வாங்கி நம்ம சாத்திட்டு அந்த கணபதிகிட்ட வந்து மனசார வேண்டணும். யார் என்ன செஞ்சாங்களோ எங்களுக்கு தெரியாது, எங்கள் குலதெய்வத்தை வந்து இப்படி கட்டிட்டாங்க, எங்களுக்கு வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கணபதிகிட்ட வந்து நீங்கள் மனசார சொல்லி உங்கள் மனசு எவ்வளோ கஷ்டப்படுமோ அந்த கஷ்டத்தெல்லாம் நீங்கள் மனசார நீங்கள் வந்து கணபதிகிட்ட சொல்லிடணும். சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மன் கோயில் வந்து நீங்கள் போகணும். அதாவது அதை நம்ம வீட்டுக்கிட்ட காளி அம்மனாக இருக்கட்டும், காளிகாம்பாளாக இருக்கட்டும், மாரியம்மனாக இருக்கட்டும், அல்லது எல்லை அம்மனாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு அம்மன், அந்த அம்மன் கோயிலில் போய் நீங்கள் ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழம் கொண்டு போய் அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து சா அங்கே பூசாரிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் வந்து சாமிகிட்ட வச்சு கொடுப்பாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு எலுமிச்சம்பழத்தையுமே திருப்பி கொடுப்பாங்க. அப்போ அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லணும், இந்த ரெண்டு எலுமிச்சம்பழத்தையும் வச்சு திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த ரெண்டு எலுமிச்சம்பழத்தையும் கொண்டு வந்து உங்கள் பூஜை ரூமில் வந்து அந்த ரெண்டு எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு நீங்கள் வந்து தினமும் நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் வந்து பூஜை பண்ணணும். பூஜை பண்ணிட்டு உங்கள் குலதெய்வத்தோட மந்திரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் குலதெய்வ மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து சொல்லணும். அப்போ நமக்கு வந்து அந்த வீட்டில் வந்து நம்மளோட குலதெய்வம் வந்து எப்படி இருந்தாலும் நம்ம பிள்ளைகளை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அந்த எலுமிச்சம்பழம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சக்தி உள்ளது. நம்ம வீட்டில் இருக்க அந்த நெகட்டிவிட்டி எல்லாத்தையுமே வந்து எடுக்கக்கூடிய தன்மை உள்ளது அந்த எலுமிச்சம்பழம். அப்போ நீங்கள் வந்து டெய்லி நீங்கள் இது தினமும் நீங்கள் குடும்பத்தோடு உட்காந்து நீங்கள் கும்பிடுறத பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம குலதெய்வம் நம்ம விட்டு எங்கேயுமே போகாதுங்க, நமக்கு சுற்றி தான் இருந்துகிட்ருக்கும். ஆனால் அது வந்து நமக்கு வந்து அவங்க கட்டு போட்டு நம்மளை குலதெய்வத்தை வந்து வீட்டுக்குள்ளே வரவிடாமல் பண்ணுறதுனால அந்த குலதெய்வம் யார் மூலமாகவும் எப்படியாவது நமக்கு வந்து அனுகிரகம் செய்யணும்னு காத்துக்கிட்டு இருக்கும் நம்மளோட குலதெய்வம். அப்போ நீங்கள் அந்த எலுமிச்சம்பழத்தை ரெண்டு எலுமிச்சம்பழத்தை அம்மன் இது சன்னதியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வந்து வச்சு நீங்கள் வந்து அதை கும்பிட கும்பிட டெய்லி வந்து நீங்கள் தீபம் போட்டு எப்போதும் போல் வீட்டில் வந்து சாம்பிராணி தீபம் போட்டு நீங்கள் வந்து சாமி கும்பிட்றத வந்து நீங்கள் நிப்பாட்டவே கூடாது. ஏன்னா அப்போ வந்து நமக்கு ரொம்ப கோபம் வரும். நம்ம தெய்வம் இருக்குதா இல்லையான்னு தெரியல, நான் இவ்வளோ சாமி கும்பிட்டேன், இவ்வளோ இது பண்ணேன், எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்ற மாதிரி நம்மளோட எண்ணங்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புத்தியை வந்து மலிக்கிருவாங்க. நமக்கு எதுவுமே வந்து யோசிக்கக்கூடிய தன்மை கூட இருக்காது. அந்த அளவுக்கு நம்ம வந்து குலதெய்வத்தை வந்து அவங்க கட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நம்மளோட சிந்தனைகள், செயல் எல்லாமே நமக்கு ஆப்போசிட்டாக தான் நடக்குமே தவிர நம்ம நினச்ச மாதிரி உட்காந்து பூஜை பண்ணிடுவோம், நம்ம பூஜை பண்ணி முடிக்கலாம் அப்படின்ற எண்ணமே அவங்களுக்கு வராது. அப்போ அந்த ரெண்டு எலுமிச்சம்பழத்தை நீங்கள் வீட்டில் வச்சு பார்க்கணும். வச்சு பார்க்கும்போது நம்ம அந்த எலுமிச்சம்பழம் வந்து நல்லா காஞ்சிருது. ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த எலுமிச்சம்பழம் நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம குலதெய்வம் வந்து நம்ம வீட்டுக்கிட்ட நம்ம வீட்டுக்குள்ளே வந்துருச்சு, நீங்கள் கும்பிட்றத வந்து ஏற்றுக்கிட்டு அந்த வந்து அந்த கட்டை உடச்சிட்டு வந்துருச்சு. ஏன்னா அந்த குலதெய்வத்துக்கு வந்து சக்தி இருக்குது. நம்மளோட பிள்ளைங்க வந்து அழுகும் போதோ அல்லது நம்ம பிள்ளைங்க நம்மளை கூப்பிடும் போதோ அந்த கட்டை விட்டு வெளியில் வந்து நமக்கு வந்து உதவி செய்ய ஓடோடி வரும். அப்போ அப்பேற்பட்ட அந்த இதை வந்து நம்ம அந்த தெய்வத்திட்ட போய் நம்ம முறையிட்டு நம்ம கணபதியை வந்து சாட்சியாக வச்சுட்டு நம்ம வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை வாங்கி கொண்டு வந்து நம்ம வீட்டில் வைக்கும்போது அந்த எலுமிச்சம்பழம் காஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து தெய்வம் வந்து ஏதோ ஒரு வகையில் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. அப்போ நம்ம பயப்பட தேவையில்லை. நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அந்த இருந்த கஷ்டங்கள்லேருந்து நம்மளால் வெளியில் வர முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வர முடியும். உடனே நமக்கு அப்படியே அற்புதம் நடந்துரும், உடனே நமக்கு சாமி உள்ளே வந்துருச்சு, நமக்கு எல்லாமே நடந்து போயிடும் அப்படின்ற மாதிரிலாம் நமக்கு வந்து உடனே உடனே ரிசல்ட் வந்து கிடைக்காது. அந்த எலுமிச்சம்பழம் காஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க மனசார நீங்கள் நினச்சிக்கலாம், நம்ம குலதெய்வம் நம்மளை காக்க வந்துருச்சு அப்படின்னு மட்டும் வச்சுட்டு நீங்கள் எப்போதும் போல நீங்கள் பூஜை பண்ணி உங்களோட வேலைகளை நீங்கள் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். அப்போ வந்து நம்மளோட அந்த கஷ்டத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரிலீஃப் ஆகி வரும். இதே அந்த எலுமிச்சம்பழம் வந்து ரெண்டுமே வந்து கருப்பாயிருச்சு, கெட்டு போயிருச்சு அப்படின்னு சொன்னால் அது உங்கள் குலதெய்வம் வந்து ரொம்ப வந்து கட்டில் இருக்குது, உங்கள் அந்த குலதெய்வம் வந்து வரவே முடியல அப்படின்ற மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யார்கிட்டயாவது தெரிஞ்சவங்களை வச்சு நீங்கள் அந்த அதுக்குரிய பூஜைகளை வந்து நம்ம வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். அதுக்கு அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட இது வந்து நீங்கள் அந்த எலுமிச்சம்பழம் இதாகி போச்சு அப்படின்னு சொன்னால் அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து நீங்கள் வந்து உடனே வெளியில் கொண்டு போட்டுறது தான் நல்லது. ஏன்னா வந்து நமக்கு வந்து அம்மன்ட்ட இருந்தே கொண்டு வந்தால் கூட நம்ம வீட்டில் வந்து நமக்கு கெடுதலுக்கு அந்த நெகட்டிவிட்டி நம்ம வீடு பூரா இருக்குது. அதனால நம்ம அந்த நெகட்டிவிட்டியை வந்து அந்த எலுமிச்சம்பழம் வாங்கிக்கிறோம். நமக்கு வர்ற கஷ்டங்களை அந்த எலுமிச்சம்பழம் வாங்கிக்கிறோம். அதனால அந்த எலுமிச்சம்பழத்தை போட்டுட்டு மறுபடியும் நீங்கள் கோயிலுக்கு போய் மறுபடியும் ரெண்டு எலுமிச்சம்பழத்தை வச்சு கொண்டு வந்து நீங்கள் அந்த அந்த எலுமிச்சம்பழம் காயிற வரைக்கும் நீங்கள் வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் கோயிலில் போய் நீங்கள் அம்மன் கோயிலில் வச்சு எந்த கோயிலில் அம்மன்கிட்ட போகிறீங்களோ அதே அம்மன் சக்திகிட்ட போய் நீங்கள் தினமும் வேண்டணும். அதாவது உங்களுக்கு அந்த எலுமிச்சம்பழம் கொண்டு வந்துட்டீங்க, ஒரு வாரம் வரைக்கும் நல்லா இருக்குது, நல்லா காஞ்சு நல்லா இதாயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த காஞ்ச எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழத்தையும் நீங்கள் வந்து எடுத்து ஒரு பையில போட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளேயே நீங்கள் வந்து வச்சுக்கணும். வச்சுட்டு அடுத்து நீங்கள் ஒரு வாரம் போய் வாங்கிட்டு வந்துட்டீங்க, அது நல்லா காஞ்சிருச்சு, மறுபடியும் இன்னொரு வாரம் போய் அதை வாங்கி கொண்டு வந்து வைக்கணும். இப்படியே நீங்கள் வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு வந்து நீங்கள் அந்த ஒரு நாலு வாரம் அஞ்சு வாரம் அப்படிங்கிறத நமக்கு வந்து ஒரு ஆறு வாரம் வந்து அந்த எலுமிச்சம்பழம் நமக்கு வந்து ஒரு ஆறு ரெண்டு பன்னெண்டு எலுமிச்சம்பழம் நமக்கு வந்து கிடச்சிரும். அப்போ அந்த எலுமிச்சம்பழத்தை எல்லாத்தையுமே நீங்கள் சேமித்து வச்சுட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற பா பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த குலதெய்வம் வந்து ஒவ்வொரு வாரமும் நமக்கு ரெண்டு ரெண்டு எலுமிச்சம்பழமாக நம்ம சேர்த்து சேர்த்து வைக்க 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 அந்த பன்னெண்டு எலுமிச்சம்பழம் வந்து நமக்கு ஆறு வாரம் அப்போ நமக்கு வந்து நமக்கு ஆறு வாரம் ஏழு வாரம் வரும்போது நமக்கு மொத்தமாக எத்தனை எலுமிச்சம்பழம் இருக்கோ அத்தனை எலுமிச்சம்பழத்தையும் நீங்கள் ஒரு பையில போட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து பத்திரமா வச்சுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அது காஞ்ச பின்னாடியும் நமக்கு வந்து அது பாதுகாப்பாக இருக்கும். நம்ம குலதெய்வம் வந்து அந்த எலுமிச்சம்பழம் ரூபத்தில் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நமக்கு வந்து அந்த இதை வந்து நம்மளை காப்பாற்றி கொடுக்கும். நம்மளோட பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வு வரும். அப்போ வந்து நீங்கள் வந்து மனசார நீங்கள் வந்து அந்த எல்லாம் காஞ்சு அந்த எல்லா எலுமிச்சம்பழமும் நமக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களால் குலதெய்வ கோயிலுக்கு போகவே விடாது நமக்கு. அதாவது அந்த குலதெய்வ கட்டில் இருக்கிறதுனால நம்ம வந்து குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாது. அப்படி உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் வந்து யாராவது ஒருத்தர் சொல்லி நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நம்ம குலதெய்வத்தை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது நீங்கள் இந்த எலுமிச்சம்பழம் வச்சிருக்கீங்க பார்த்தீங்கன்னா அந்த காஞ்ச எலுமிச்சம்பழம், அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து நீங்கள் வந்து கையில் எடுத்துகிட்டு போகிறது நல்லது. ஏன்னா நம்ம போகும்போது நமக்கு வந்து அந்த கெட்ட சக்திகள் வந்து நம்மளை வந்து தாக்கக்கூடிய அந்த இது வந்து நமக்கு அந்த அந்த எலுமிச்சம்பழம் வந்து கெ-, கெட்ட சக்திகள் வந்து நம்ம தாக்க வரும். அந்த எலுமிச்சம்பழம் நமக்கு வந்து பாதுகாப்பு அரணா, பாதுகாப்பு வளையமா நமக்கு இருக்கும். அப்போ வந்து நீங்க என்ன பண்ணணும், இந்த மாதிரி குலதெய்வ கட்டு இருக்குங்கிறத நீங்க இந்த அறிகுறியை வச்சு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அந்த எலுமிச்சம்பழம் காய காய எடுத்துக்கொண்டு நீங்க வீட்ல வச்சுட்டு, எப்போ உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வாரம் முடிஞ்சிருச்சு, அந்த எலுமிச்சம்பழம் நல்லா காஞ்சிருச்சு, உடனே நம்ம குலதெய்வத்துட்டு போயிருவோம் அப்படின்னு உங்களுக்கு வந்து அந்த எண்ணங்கள் நம்ம புத்தி வந்து நமக்கு செயல்பட ஆரம்பிச்சிருச்சுனாலே அந்த ரெண்டு எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு நீங்க வந்து உங்க குலதெய்வத்துக்கு போயிட்டு நீங்க வந்து அங்க போய் மாலை ப-, போட்டு உங்க குடும்பத்து பேர்ல நீங்க வந்து அர்ச்சனை பண்ணி உங்க குலதெய்வத்தை எப்படி சாமி கும்பிட முடியுமோ அப்படி கும்பிட்டுட்டு நீங்க கூப்பிட்டுட்டு வந்துடணும். அந்த தெய்வத்திட்ட வந்து சொல்லணும், ஐயா அந்த ரெண்டு எலுமிச்சம்பழத்தை வச்சு நான் கும்பிட்டேன், நீங்க வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம், நான் உன் எல்லைக்கு வந்துட்டேன், நீங்க வந்து என் கூடவே வந்துருங்க ஐயா, யார் என்ன இது பண்ணியிருந்தாலும் நாங்க தெரிஞ்சோ தெரியாமலோ எந்த தப்பு பண்ணியிருந்தாலும் எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி நம்ம குலதெய்வத்தை காலில் விழுந்து நம்ம மன்னிப்பு கேட்டுட்டு நம்ம குடும்பத்தோட அவங்கள எல்லாரையும் கூப்பிடணும். எல்லாரும் சேர்ந்து மனசார கண்ணை மூடி அந்த தெய்வ எல்லையில வந்து நம்ம கூப்பிடணும், எங்க கூடவே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நீங்க மறுபடியும் போய் நீங்க தெய்வத்தை கூட்டிட்டு நீங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்த பின்னாடியும் மறுபடியும் நான் சொன்ன மாதிரி அந்த ஏழு வாரம் எட்டு வாரமும் ஒன்பது வாரமும் நீங்க அந்த ஒரு வார கணக்கு வச்சு ரெண்டு ரெண்டு எலுமிச்சம்பழத்தை கொண்டு போய் நீங்க சாமிகிட்ட வச்சு வச்சு நீங்க கொண்டு வந்து வீட்டுல வச்சு பூஜை பண்ண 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 உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாரத்துக்கும் அடுத்த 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 வாரம் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். கடைசியில நமக்கு வந்து அந்த ஒன்பது வாரம் எட்டு வாரம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கும்போது நமக்கு இழந்த வேலை வந்து நமக்கு திரும்ப கிடைச்சிரும். அதே போல நம்ம வீட்டுல இருக்கிற கஷ்டங்கள் வந்து நிவர்த்தி ஆயிரும். நமக்கு பணம் வந்து நமக்கு எல்லா பிளாக்கையும் உடைச்சு நமக்கு வந்து அந்த பணம் வரும். அப்ப அந்த எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அதை நம்ம வீட்டுல வச்சுக்கலாம், அதனால தப்பு இல்லை. அதாவது சொல்லுவாங்க காஞ்ச பொருளெல்லாம் தூக்கி போட்டுறணும்னு, அப்படி தூக்கி போட தேவையில்லை. அந்த அந்த பழங்களை வந்து நீங்க வந்து அந்த காஞ்ச பழத்தை வந்து நீங்க வீட்லயே நீங்க வந்து பூஜை ரூம்ல ஒரு இதுல வந்து ஒரு பையில போட்டு நீங்க வந்து வச்சுக்கிறது ரொம்பவே விசேஷம். ஏன்னா நம்ம குலதெய்வத்தை கூப்பிடுறதுக்காக தான் அந்த பழத்தை வந்து நம்ம வச்சு நம்ம பூஜை பண்ணி அம்மாட்ட இருந்து எடுத்து வந்திருக்கோம், அம்பாள்கிட்ட இருந்து. அதனால அந்த சக்தி அம்பாளுடைய சக்தியும் இருக்கும், அதே போல நம்மளோட குலதெய்வ சக்தியும் அந்த பழத்துல இருக்கும். அதனால நமக்கு வந்து ஒரு அரணா அந்த பழங்கள் வந்து நமக்கு வந்து இருக்கும். அது வந்து நமக்கு ரொம்ப அந்த எலுமிச்சம்பழம் வந்து காஞ்ச பின்னாடி அது அப்படியே தான் இருக்கும், அது வந்து எதுவுமே நமக்கு ஆகாது. அதுக்கப்புறம் நம்ம நம்ம அந்த இதை திறந்து பார்க்கும்போது கருப்படிச்சிருச்சு இதாயிருச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து தூக்கி கொண்டு போய் போட்டுடலாம். அது வரைக்கும் அந்த பழத்தை வந்து நம்ம அந்த ப பையிலையோ அல்லது ஒரு துணியிலையோ போட்டு நீங்க வந்து மூடி வச்சுக்கிறது, கொஞ்சம் ஓப்பனாக நீங்க இது பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ரொம்ப டைட்டாக கட்டாம ஓப்பனாக ஒரு சின்ன துணி பையிலையோ அந்த மாதிரி இதில் வந்து நீங்க போட்டு வச்சுக்கலாம். அல்லது ஒரு பவுலில் போட்டு கூட நீங்க அப்படி பெர்மனண்ட்டாக உங்க பூஜை இதுக்கிட்ட நீங்க அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கலாம். அதுல ஒவ்வொரு எலுமிச்சம்பழம் வந்து ரொம்ப நாளாயிடுச்சு அப்படின்னா அந்த ஒரு மாதிரி கருப்பா பட்டு அந்த தூசி மாதிரி வெளியில வரும். அப்போ வந்து நம்ம அந்த எலுமிச்சம்பழத்தை மாத்திட்டு நம்ம வந்து குலதெய்வ கோயிலுக்கு போய் நம்ம குலதெய்வ கோயிலேருந்து நம்ம எலுமிச்சம்பழம் கொண்டு வந்து வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அம்மன்ட்ட போய் நம்ம சரணாகதி அடைஞ்சிடறோம். அதனால அம்மனை வந்து முழுசா நம்ம நம்பி நாங்க இந்த மாதிரி எங்க குலதெய்வத்தை வந்து நாங்க கூப்பிடுறதுக்காக தான் இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு கொண்டு போறோம். இந்த எலுமிச்சம்பழம் உன்னோட சன்னதியில வச்சு நாங்க எடுத்துட்டு போறோம், எங்க வீட்டுக்கு பாசிட்டிவிட்டி வரட்டும் அப்படிங்கிறத நீங்க மனசார அம்பாள்கிட்ட சொல்லி நீங்க வந்து வேண்டிட்டு வரணும். ஃபர்ஸ்ட் நாள் நீங்க அம்பாளுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நான் சொன்ன மாதிரி உங்க வீட்டுல இருக்கவங்க அத்தனை பேர் தலையை சுத்தி ஒரு இதை வந்து நீங்க தேங்காயை கொண்டு போய் நீங்க சிதற தேங்காய் விட்டுட்டு நீங்க கணபதிக்கு வந்து பூஜை பண்ணி அதுக்கப்புறம் நீங்க அந்த இதை வந்து அம்-, அம்பாளை பூஜை பண்ணிட்டு வர்றது ரொம்ப விசேஷமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை வந்து செஞ்சு பாருங்கள். அப்போ நம்ம வந்து அந்த குலதெய்வம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்துடும் அப்படிங்கிறத வந்து நம்மளால் கேரண்டியாக சொல்ல முடியும். இந்த பூஜை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன அந்த மெத்தட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.